Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்ததையெல்லாம் மறந்துவிடு. உன் வாழ்க்கையில் இது நாள் வரை நீ பட்ட வேதனைகளை எல்லாம் நினைவில் கொள்ளாதே. விட்டுவிட்டு உன் வேலையை பார். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நிலை மாறப்போகிறது. உன் நிலை தலைக்கீழாக மாறும் நேரம் வந்துவிட்டது. எதையெல்லாம் நினைத்து கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருந்தாயோ, யாரெல்லாம் உன்னை அவமதித்து விட்டு உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே சென்றார்களோ அத்தனை பேரும் நீதான் கதி என்று உன்னை தேடி வரும் சூழ்நிலை வந்துவிட்டது. வேண்டாம் என்று போன உறவை நினைத்து கண்ணீர் விட்டு அந்த உறவுக்கு மீண்டும் என் மீது அன்பு வர வேண்டும் என்று காத்திருந்த தருணம் உனக்கு கைகூட போகிறது. உன்னை அவமதித்து விட்டு சென்றாலும் அந்த உறவின் மீது வைத்த உண்மையான அன்பு இப்போது வென்று விட்டது. நீ கண் கலங்கிய காலம் கடந்து விட்டது. நீ இனிமேல் நினைத்த உறவோடு கைகோர்த்து வாழும் நிலைமை வந்துவிட்டது. நடந்ததை யாராலும் மாற்ற முடியாது, நடக்கப் போவதையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பது நிதர்சனமான ஒரு உண்மை என்று உனக்கு தெரிய வைக்க வந்தேன். நான் இப்பொழுது உன் சாயப்பாவை முழு மனதோடு நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு நல்லதை கொடுக்க வந்தேன். நான் இப்போது என்னிடத்தில் கண்ணீர் விட்டு கேட்டும் எந்த காரியமும் அசையாமல் நின்று கொண்டிருக்கிறதே, என் காலங்கள் மாறாதா, நான் கேட்டது கிடைக்காதா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற உனக்கு இதோ நீ கேட்டதை கொடுக்க வந்தேன். நடந்தது நடந்துவிட்டது, நடக்கப் போவது இனி அமோகமாக உனக்கு இருக்கும் என்பதை உணர வைக்க வந்தேன். இன்றை உன்னை கண்ணீர் வடிக்க வைத்து அவர்கள் குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் இனி அதுபோல நடக்காது குழந்தையே, கவலைப்படாதே. காலங்கள் மாறிவிட்டது, காலம் கை கொடுக்கப் போகிறது. உனக்கு இனி யார் என்ன நினைத்தாலும் எந்த தடங்களும் உனக்கு வராமல் நீ நினைத்த உறவோடு கைகோர்த்து உன் வாழ்க்கையை இனிமையாக்கத்தான் போகிறது. எத்தனை இரவுகள் கண்ணீர் வடித்திருப்பாய். உன் கண்ணீரை கூட யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். உன் மனதில் இருக்கும் வேதனைகள் கூட யாரும் புரிந்து கொள்ளாமல் உன்னை குறை கூறி கொண்டிருந்த காலங்கள் போய்விட்டது. இனி நீ வாழக்கூடாது என்று நினைக்கும் அத்தனை பேருக்கு முன்னாலும் நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய். உனக்குள் இருந்த தடுமாற்றங்கள் சரியாக போகிறது. நிலை தடுமாறிக் கொண்டிருந்த உன் வாழ்க்கை இப்போதுதான் சரியான பாதையில் சென்று சரியான தடத்தை தேர்ந்தெடுத்து சரியான வாழ்க்கை துணையோடு சரியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இனிமை கொண்டு உன் மனதில் உன்னை பற்றியோ உன் வாழ்க்கையை பற்றியோ எந்த தீர்மானத்தையும் நீ நீயே எடுத்து விடாதே.
எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. எந்த நாளும் என்னுடைய நாளாக இருந்தால் அது நல்ல நாளாகத்தான் இருக்கும். குழப்பங்கள் இன்றி என்னுடைய நாளில் நல்ல காரியங்களை தொடங்கு. வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளுக்கும் வராமல் உன்னை நான் காப்பாற்றுவேன். இந்த சாயப்பாவை நம்பும் எல்லோரும் என்னுடைய நாள் அற்புதமான நாள் என்பது புரியும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய நாளில் இது உன் சாய்பாபாவின் சத்தியம் என்ற நலமோடு வாழ என் ஆசீர்வாதத்தை உனக்கு தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.